இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போறோம்னா, இந்த அஞ்சலியோட சூழ்ச்சினால திரும்ப நம்ம கௌதம் இலக்கியாவும் ஏமாறக்கூடாதுன்றவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலியும் இந்த எஸ்எஸ்கேவும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா ஒரு வழியை வந்துட்டு ஜாமீன் கிடைச்சாச்சு. அடுத்தபடியாக இந்த ஒரு வீட்டிலேருந்து இலக்கியாவும் கௌதமும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு ரொம்பவே பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அது கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மத்தில் நடக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்துட்டு இதில் ஏதோ ஒரு சதி திட்டம் இருக்குன்னு அந்த ஒரு டாக்குமெண்ட்ல வந்துட்டு நம்ம கௌதம் வந்துட்டு கையெழுத்து போட்டாங்களே இரநூறு கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டுக்கும், அதே சமயம் இவங்க வந்துட்டு மறைமுகமாக வச்சுருந்தாங்களே வீட்டு பத்திரம், அதுலேயும் வந்துட்டு கையெழுத்து போட்டது செல்லாதுங்க. ஏன்னா நம்ம கௌதம் வந்துட்டு கையெழுத்தை மாற்றி போட்டுட்டாங்க. கண்டிப்பாக வந்துட்டு இது ஏதாச்சும் ஒரு சதி திட்டமாக இருக்கும், இவங்க மூலயமா வந்துட்டு நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்றதுனால கொஞ்சம் மாற்றி போட்டதுனால இப்போ இவ்வளோ பெரிய சிக்கல் நடக்குதுன்னு இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்போதாங்க புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம அஞ்சலி அந்த பத்திரத்தை பார்த்து தான் சுக்கு நூறாக கிழிச்சு போடுறாங்க. ச்சே, கஷ்டப்பட்டது எல்லாமே போச்சு. எஸ்எஸ்கே அப்பா நீங்கள் வந்துட்டு ஜெயிலேருந்து கஷ்டப்பட்டு வந்தது எல்லாமே வீணாக போச்சு. இந்த கௌதம் வந்துட்டு கையெழுத்தை மாற்றி போட்டுட்டான், உண்மையிலே அது எதுவுமே செல்லாது. இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்தபடியே இவங்களை வந்துட்டு நம்ம எப்படி அதில் கையெழுத்து வாங்க வைக்க போகிறோம், முக்கியமாக இந்த இலக்கியாவும் கௌதமும் வீட்டை விட்டு வெளியே ஏற்றினா போதும் அப்படின்ற மாதிரி இந்த அஞ்சலி வந்துட்டு பைத்தியம் பிடிச்ச மாதிரி வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களன்னா இதில் கையெழுத்து போட்டுன்ற உண்மை வந்துட்டு இப்போதாங்க நம்ம இலக்கியாவுக்கே தெரிய வருது. ஓ, இவங்க வந்துட்டு இந்த ஒரு இரநூறு கோடி ரூபாய் அந்த ஒரு பணத்துக்காக தான் இந்த எஸ்எஸ்கே ஜெயிலேருந்து வெளியே வந்திருக்கானா. இது பார்த்து கௌதம் நீ கையெழுத்து மாற்றி போட்டதே உண்மையிலேயே ரொம்பவே பரவாயில்ல. ஏன்னா இப்போ மட்டும் நீ அன்னைக்கு கரெக்டாக அதை படித்து பார்த்து போட்டிருந்தேனவா கண்டிப்பாக நம்ம வந்துட்டு திரும்ப இவங்க கிட்ட ஏமாந்துருப்போம். ஆனால் இதுக்கு மேலே அவங்க கண்டிப்பாக நம்மளை ஒரு விஷயத்துலையும் ஏமாற்ற முடியாது. அவங்களுடைய மொத்த பிளானை வந்துட்டு நம்ம எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். ஏன்னா அவங்க வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஃப்ராட் வேலை கூட இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்துட்டு இந்த ஒரு இயரிங்கில் தப்பிச்சிருக்கலாம். கண்டிப்பாக அடுத்தபடி ஏதாச்சும் கையும் காலமாக வசமாக சிக்கினாங்களான்னு அவங்களுக்கு உண்டி உண்டியான கண்டிப்பாக தண்டனை வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்களா நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்போ ரொம்பவே மனசோடயே போகிறாங்க. ஏன்னா எந்த ஒரு எபிசோடில் எப்படி வந்துட்டு நம்ம கௌதமும் இலக்கியாவும் தோக்கடிச்சிட்டோன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷப்பட்டாங்களோ அது எல்லாமே வீணாக போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இலக்கியாவும் ஓய போகிறது கிடையாதுங்க. இந்த எஸ்எஸ்கேவோட ஃப்ராடு வேலை எல்லாத்தையும் நம்ம கார்த்திக் வந்துட்டு கண்டிப்பாக தெரியப்படுத்தவுன்னு அவ்வளோ ஆக்ரோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த லாயர் மட்டும் வந்திருந்தாவா கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கேவுக்கு விடுதலையே கிடச்சிருக்காதுங்க. இந்த தக்ஷசினி திட்டம் போட்டு இந்த ஒரு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே சதி திட்டமாக வந்துட்டு மாற்றிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம பைரவி வந்துட்டு அடுத்தபடியாக என்ன ஒரு ஏதோ ஒரு பேச்சு வந்துட்டு மாற்றம் ஏற்படுது அப்படின்னு ஆரம்பத்துலேயே நம்ம கௌதம் வந்துட்டு யோசித்து அதுக்கான ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. Thanks sir வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க.